வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய DR Krishnasamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம நேர்காணல் கொடுத்து. இப்ப மீண்டும் வந்து இந்த அருந்ததியர் 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. இது கொடுத்த போதிலிருந்தே உங்களை போன்றவர்கள் விமர்சனம் வச்சிருக்காங்க. ஆதி திராவிடர் அமைப்பை சேர்ந்தவர்களும் அது ஒரு விமர்சனமா வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பெரிய விவாத பொருள் ஆகாத நிலையில் இந்த பஞ்சாப் மாநிலத்தில் கொடுத்தது, அது ஒரு கோர்ட்ல டிஸ்பியூட் ஆனது, அது குறித்து கோர்ட் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்ததெல்லாம் மீண்டும் இந்த ஒரு விவாத பொருளாக இருக்கு. நீங்க ஆளுநரை சந்தித்து வேற அந்த அருந்ததியர் 3 விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்து ஒரு மறுபரிசீலனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன் வச்சிருக்கீங்க. அந்த 3% இடஒதுக்கீடு குறித்து பேசுவதற்கு முன்பு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல மாநிலங்களுக்கு அந்த உரிமை உண்டு அப்படின்னு சொன்னதை இங்க உள்ள கட்சிகள் அது ஒரு பாசிட்டிவா பாக்குறாங்க. அதாவது ஒரு ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கேஸ்டை அரேஞ்ச் பண்றதோ மாத்துறதோ அந்த உரிமை முதலில் மாநில அரசுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருப்பதை நம்ம மாநில சுயாட்சி பேசுகிற நாம் ஏற்கணும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாப் கேஸ்ல தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் அதை ஏற்கிறாங்க. இருந்தாலும் உங்களை போன்றவர்கள் அதுல அந்த தீர்ப்பை அப்படி பார்க்கக்கூடாது, இது அம்பேத்கர் கொடுத்ததுக்கே, இது தலித் ஒற்றுமைக்கு மாறுபாடு, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது. நீங்க அந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இருந்து பாருங்க, ஒரு மாநில அரசுக்கு ஒரு ஷெட்யூல் கேஸ்டை அலைன் பண்றதோ மாத்துறதுக்கான உரிமை இருக்கக்கூடாதா?
அதாவது நம்ம முதல்லயே வந்து எந்த அளவுகோல் அப்படின்னு வச்சுட்டு பார்த்தோம்னா உண்மை கிடைக்காம போயிடும்.
சரி.
இது மாநில சுயாட்சியினுடைய ஸ்கேல் வச்சு அளங்க அப்படின்னு நான் சொன்னீங்கன்னா அளக்க முடியாது.
ம்
பால் எப்படி அளக்க முடியும்?
ம்
பால் லிட்டரில் தானே அளக்க முடியும். மில்லியில் அளக்கலாம், லிட்டரில் அளக்கலாம். துணி வந்து மில்லியில் அளக்க முடியுமா? அது மீட்டரில் தான் அளக்க முடியும். அப்படிதானே?
ம்
இன்னொரு பொருள் இருக்குது, இரும்பு எப்படி இருக்க முடியும்? கிலோவில் தான்.
எடை. ம்
ஸோ அதுபோல் வந்து நீங்கள் வந்து அருந்ததியர் உள்ளிடஒதுக்கீட்டை மாநிலங்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்ற அடிப்படையில் நீங்கள் அந்த அளவுகோலை வச்சு பாருங்கன்னு சொன்னால் அடிப்படையிலேயே அது தவறாக போயிடும். அதனால் அப்படி அணுகாமல் ரேஷனல் பாருங்க, ரிவர்ஸ் மேலே மேலே போங்க.
ம்
எப்படி போகணும்னா மாற்றி பாருங்க. தமிழ்நாட்டில் அல்லது இந்தியா முழுமைக்கும் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து அதற்கு முன்பிருந்தும் சென்னை மாகாணத்தில் இடஒதுக்கீடு, மகாராஷ்டிரா இடஒதுக்கீடு இருக்கு.
ஆமா
எனவே இடஒதுக்கீடு இன்னைக்கு தான் வந்ததுன்னு சொல்ல முடியாது.
ஆமா, இங்க ஜஸ்டிஸ் பார்ட்டி, அங்க சாகு மகாராஜா,
1924 இருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி இல்லை, ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவை ஆண்டு கொண்ட மெக்டொனால்டே கொடுத்துக்கிறாரு, அவங்க தான் கொடுத்தாங்க. வந்து இவங்க கேட்கல, இல்லை அவங்க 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 தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
மாண்டேகு சேம்ஸ்போர்டு, மிண்டோ மார்லி.
அதனால தவறாக வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் வந்து முகமதியர்களுக்கு, சீக்கியர்களுக்கு அப்படின்னு எல்லாம் அவங்க அவங்க தான் பிரிச்சாங்க.
அதான் மாண்டேகு சேம்ஸ்போர்டுக்கு பிறகு தானே ஃபர்ஸ்ட்.
எஸ், எனவே வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவங்க அவங்க. எனவே இடஒதுக்கீடு இன்னைக்கு வந்ததுன்னு சொல்ல முடியாது. அது அன்றைய கால ஏறக்குறைய 100 ஆண்டு காலத்துக்கு மேல ஆயிப்போச்சு. அப்போ அந்த இடஒதுக்கீடுகள் அன்னைக்கு ஒரு கான்செப்ட்ல ஆச்சா. அப்போ வந்து என்னன்னா அது புதுசா வரல, மாநிலம், மத்தி, மாவட்டம், உள்ளூர் அப்படின்னு வரல. அது சில பேஸ்ல, அதாவது வாய்ப்பற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பங்கு பெற முடியாதவர்களுக்கு பங்கு கொடுக்கணும், மேலே வர முடியாதவர்களுக்கு மேலே கொண்டு வரணும், அல்டிமேட்டா மஸ்ட் பி ஈக்குவாலிட்டி, சமத்துவம் இருக்கணுங்கிறது தான் அதனுடைய உள்ளார்ந்த நோக்கம். அந்த அடிப்படையில் இந்திய அளவில் ஷெட்யூல் காஸ்ட் என்று சொல்லக்கூடிய அது ஜாதி அல்ல. ஆக்சுவலாக அது வந்து ஷெட்யூல் காஸ்ட்னு சொன்னாங்க, அது ஜாதி அல்ல, ஜாதி ரீதியாக அல்ல. இந்த சமூகத்தில் சமுதாய ரீதியாக அதாவது ஒதுக்கப்பட்டவர்கள், பொது ஜனங்களோடு மிங்கிள் பண்ண வாய்ப்பற்றவர்கள், அன்டச்சபிள் இல்லை, வாய்ப்பற்றவர்கள், பொது இதில் கலந்து கொள்ள முடியாது.
அன்டச்சபிள். இல்ல, அம்பேத்கர் அந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாரு. கேஸ்ட் இன்டு அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிற வார்த்தையை அம்பேத்கர் பயன்படுத்துறாரு.
அது அவர் சொல்றாரு. நான் சொல்றது பொது தளத்தில் வந்து அவர்களால் நிற்க முடியாமல் தடுக்கப்பட்டவர்கள், பொது தளத்துல வந்து நிற்க முடியாமல் தடுக்கப்பட்டவர்கள். அப்படிதான் அதுதான் அந்த கோணத்தில் தான் அது வந்து கண்டென்ட் பார்க்குறேன், ஃபார்மேட் பார்க்கல. ஒரு அன்டச்சபிள் நான் வந்து என்ன அவங்களால எதுலையும் பங்கேற்க முடியாமல் தடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதான். குளத்துக்குள்ளேனா எல்லாரும் தண்ணி குடிக்கலாம், அவங்க தண்ணி எடுக்க முடியாது. That is அவங்க அன்டச்சபிள் நான் சொன்னாலும் கூட எல்லாரும் தண்ணி குடிக்கலாம், அவங்க போய் தண்ணி குடிக்க முடியாது. ஸோ ஒரு எந்த இதுக்கு போனாலும் ஜென்ரலுக்குள்ள எல்லாரும் பஸ்ஸில் போகலாம், அவங்க போக முடியாது. எல்லாரும் வீதி இந்த வீதி நடக்கலாம், நடக்க முடியாது.
ஒரு ஹோட்டல் நடத்த முடியாது, தொழில் செய்ய முடியாது.
எஸ், ஸோ அது மாதிரி வந்து ஸோ அவர்கள் வந்து பொதுல கலந்து கொள்ள முடியாமல் அவர்களை சுற்றி ஒரு சுவர் எழுப்பப்பட்டவர்கள். எனவே இந்த ஜனநாயக நாட்டில், சுதந்திரம் பெற்ற நாட்டில் அப்படி ஒரு விதிமுறை இருக்க முடியாது. அவர்கள் பல காலங்கள் இதுபோல இந்த சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள். எனவே அவர்களை வந்து மேலே கொண்டு வரணும், ஓப்பன் பண்ணணுங்கிற போது ஏதோ ஒரு விசேஷமான ஏற்பாடு செய்யணுங்கிற அடிப்படையில் தான் அது மாதிரி இந்தியாவெல்லாம் பாதிக்கப்பட்ட சமூகங்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து ஒரு அட்டவணையை தயார் செய்தார். That is not a caste at all. அட்டவணைக்குள் அடங்கிய சமூகங்கள் என்று அர்த்தம். That is educationally socially backward communities. They are not caste at all.
அது இது பாதிக்கப்பட்டவர்கள் அடங்கிய ஒரு தொகுப்புக்கு பேர் தான். அப்போ அது வந்து இந்தியா முழுமையாக வந்து ஒரு கணக்கிட்டு ஆய்வு செய்து அதனுடைய அடிப்படையில் தொகுக்கப்பட்டதா அந்த பட்டியல். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்கு பிறகு ஷெடியூல்டுக்காக அவங்களும் மட்டும் இல்லை, அதே மாதிரி கல்வி வேலை வாய்ப்பில் பாதிக்கப்பட்ட பல சமூகங்கள் இருக்கிறது அப்படின்னு இன்னொரு பட்டியல், பேக்வேர்டு பட்டியல்னு உருவாகுது.
அது ரொம்ப நாளா தயாரிக்கல.
ஆச்சுங்களா? 1950க்கு பிறகு அது வந்து சட்ட திருத்தத்தின் மூலம் வரும். இப்போ இதுக்குள்ள வரும். தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஏறக்குறைய மொத்தம் 40 வருஷமா வந்து 18% இடஒதுக்கீடு இருக்குதுங்க. யாருக்கு? இந்த பட்டியல் என்று அழைக்கப்படக்கூடிய அதில் பிரதானமாக இருக்கக்கூடியது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் என்று அழைக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்கள், மேற்கு மாவட்டம் இருக்கக்கூடிய அருந்ததி சமுதாய மக்கள், இவர்கள் மூன்றும் பிரதானமானவர்கள். இதுபோக எண்ணற்ற மிக மிக சிறுபான்மை ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், அரை சதவீதத்துக்கு குறைவான மக்கள் பல பேர் இருக்கிறாங்க.
ஆமா, குதிரை வண்ணார், குதிரை வண்ணார், குதிரை வண்ணார் இந்த மாதிரி சமூகம் இருக்கிறாங்க.
இல்லை, இது மாதிரி பல சமுதாயத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கும். இதுல அருந்ததியருக்கு மட்டும் 3% இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏன் வந்தது, எப்படி வந்தது, எதற்காக வந்தது அப்படின்னு
இல்ல, நீங்களே சொன்னீங்க, இது சமத்துவத்தின் அடிப்படையிலும் மைய நீரோட்டத்துல கலக்க முடியாத ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கின்ற காரணத்தினாலும் அன்டச்சபிலிட்டிங்கிற வார்த்தையை கூட அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நீங்க வேற வரையறை சொன்னீங்க. தேவேந்திரர்களை விட பறையர் சமுதாயத்தை விட மிகவும் பொருளாதாரம், கல்வி, சமூகம், நீங்க சொன்ன சமூக ஒதுக்கல் அதிகம் இருக்கக்கூடிய சமூகம் அருந்ததிய சமுதாயம். அதை நீங்க கண்டிப்பா ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு என்ன ஆதாரம் வச்சுக்கிறீங்க?
நீங்களே அருந்ததி மக்களுக்காக போராடி இருக்கீங்க.
இல்லை இல்லை நான் சொல்றேன் அது இல்லை, நான் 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 போராடுவது இருக்கட்டும், அரசு கொடுக்கிற போது 3% என்று நீங்க கொடுக்கிற போது 3% கொடுப்பதற்கான ஆதாரம் என்ன?
நீங்க உங்களுடைய முதல் போராட்டமே நான் அருந்ததி மக்களுக்காக தான் பாடுபட்டேன்லாம் சொல்லியிருக்கீங்க. பாப்புலேஷன் ரொம்ப அதிகம் தெரியுங்களா?
இல்ல, 3% எப்படி எட்டினீர்கள்?
அது
18%
எஸ்சி பாப்புலேஷன் எடுக்கிறாங்களே, 10 வருஷத்துக்கு ஒருக்க எஸ்சி இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கல்ல,
இல்ல இல்ல எங்க எடுத்தாங்க, எப்ப எடுத்தாங்க?
10 ஆண்டுக்கு ஒரு முறை பிசிக்கு தானே எடுக்கிறது இல்ல, எஸ்சிக்கு எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்ல என்ன நாங்க அதாவது இல்ல இல்ல எஸ்சியினுடைய பாப்புலேஷன் எடுத்தாங்கல்ல, அது வெளியிட்டீங்களா?
சரி
இன்னைக்கு வந்து 10 வருஷம் 2024 இருக்கிறோம்.
சரி.
2024க்கு முதல்ல எப்போ எடுத்தாங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்ததா? நீங்க எந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்பாகவும் அதற்கான கிரெடிட்டபிள் எவிடன்ஸ், அதுக்கு வந்து முறையான தரவுகளுடைய அடிப்படையில் தான் இது கொடுக்கணும். இப்போ 3% இடஒதுக்கீடு, 18% 3% இடஒதுக்கீடு பிரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த எவிடன்ஸை நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க? அந்த எவிடன்ஸ் என்ன, எப்ப திரட்டுனீங்க?
இல்ல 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 இல்ல, நான் எனக்கு தெரியாம கேட்கிறேன். பட்டியல் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மைனாரிட்டிக்கும் எஸ்சிக்கும் எடுக்கிறாங்களா இல்லையா? அந்த கணக்கெடுப்பு கவர்மெண்ட் இருக்கும்ல.
இல்ல கொடுக்கவே இல்லை, இந்த மாதிரி கொடுக்கவே இல்லையே.
எப்ப எடுத்தீங்க நீங்க?
சரி, இப்ப இல்ல அவங்க 3% கூட இருக்க மாட்டாங்கிறீங்களா?
இல்ல நீங்க அப்படி சொல்லவே இல்லை.
எண்ணிக்கை குறைவா இருக்குங்கிறீங்களா?
ஏங்க நீங்க ஆதாரம் கொடுங்க. தேவேந்திர குல வேளாளர் எத்தனை பேர்னு ஆதாரம் கொடுங்க.
ம்.
அடுத்தது வந்து அதில் இருக்கக்கூடிய 7 சமுதாயங்கள், ஆதி ஆந்திரா யாரு, அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், மாதாரிங்கிறவங்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், பகடைங்கிறவங்களுக்கும் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் ஆச்சுங்களா?
பகடை. ம்.
இது எல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுங்க. இது ரெண்டு இந்த 7 கம்யூனிட்டி போட்டுக்கணும், 7ம் ஒரே சாதியா, 7ம் தனித்தனி பிரிவா? டேட்டா இருக்குதா?
சேர்த்து சேர்த்து தானே கொடுத்துருக்குறாங்க.
நான் கேட்கறது தமிழ்நாடு அரசுல இந்த 7 பேர், அதாவது கன்னடம் பேசக்கூடியவர்களும் ஒன்றுதான், தெலுங்கு பேசக்கூடியவர்களும் ஒன்றுதான் அப்படின்னு நீங்க ஒரே சாதி என்று கொடுக்கிறீர்களா, 7ம் தனித்தனி சாதி என்று கொடுக்கிறீர்களா?
ஆ. ம். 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 இருக்காங்க. ம். ம். இல்ல, அவங்க சேர்த்து ஒரு குரூப்பா கொடுக்குறாங்க.
எப்படிங்க
தனி சாதிக்குன்னு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல யாருக்குமே கிடையாது.
தனி சாதி?
தனி சாதின்னு யாருக்குமே இதுவரை இடஒதுக்கீடு கிடையாது.
அப்ப அருந்து இல்ல, அருந்து யாரு?
இப்ப வன்னியர் இடஒதுக்கீடு அதானே இஷ்யூ ஆச்சு. இல்ல, அவங்க தான் அந்த 7 பிரிவுகளை சேர்த்து தானே சொல்றாங்க.
இல்ல இல்ல அருந்தியர் யாரு?
அவங்க சக்கிலியர் அந்த நீங்க சொன்னபடி
இல்ல அப்படி இல்ல, அருந்தியர் யாருன்னு சொல்லணும்ல.
தமிழரான்னு கேக்குறீங்களா நீங்க?
இல்ல அப்படி சொல்ல, அந்த வார்த்தைக்கு போல. அருந்தியர் என்பவர் யார்?
பட்டியல் சமூகத்தில் உள்ள ஒரு சமூகம்,
இல்ல ஒரு
பட்டியல் என்று வகைப்படுத்தப்பட்ட சமூகங்களில் ஒரு சமூகம்.
இல்ல இல்ல அது தவறு, அது தவறு ஆச்சுங்களா?
சரி. ம்.
நீங்க வந்து நீங்க 7ம் ஒரே சாதி என்று நீங்க சொல்லவும் இல்லை, 7 தனித்தனி சாதி என்றும் நீங்க சொல்லல.
சரி. சரி.
சொல்ற புரியுங்களா?
ம்.
நீங்க 7 பேர் குறிப்பிட்டு சொல்றீங்க. நீங்க 7 பேர் வரைக்கும் இவங்க அருந்ததி என்ற பிரிவில் கொடுக்குறீங்க போது அந்த 7 பிரிவு ஒண்ணுன்னு எவ்வளவுன்னு சொல்லணும்ல.
ஆ. சரி.
நீங்க 7 சாதியை குறிப்பிடுகிறீர்கள், 7 சேரும் சேர்ந்து ஒரு சாதி அல்ல, அருந்தியரும் தொகுப்புன்னு சொல்றீங்க. அப்படி என்று சொன்னால் அதுல கன்னடம் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு, தெலுங்கு பேசக்கூடியவர்கள் எவ்வளவு, தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிடுவீங்களா? வெளியிட்டீங்களா? வெளியிடுங்க.
இல்ல, இப்ப இந்த புள்ளி விவரம் வெளியிடாததுதான் பிரச்சனையா, இல்ல அவர்கள் கொடுத்தது பிரச்சனையா?
ரைட்டு, ஒண்ணு இது ஒன்னாச்சா?
சரி.
ரெண்டாவது, நீங்க எப்ப வந்து ஆய்வு பண்ணீங்க? தமிழ்நாட்டுல 56 அரசனுடைய துறை இருக்குது.
ம்.
56 அரசு துறையில நீங்க வந்து வேலை வாய்ப்புக்கு தானே இந்த பண்ணீங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுல எத்தனை பல்கலைக்கழகம் இருக்குது? இப்ப இன்னும் 30க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகம் வந்துருச்சுங்க. இப்போ இன்னைக்கு 30க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகம், அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகம் இருக்குது, அரசாங்கம் உதவி பெறக்கூடிய பல்கலைக்கழகம் இருக்குது, 100க்கு மேற்பட்ட கல்லூரிகள் இருக்குது, நிறைய அரசு கல்லூரி இருக்குது, அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி இருக்குது, ஆயிரக்கணக்கான பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசனுடைய உதவி பெறக்கூடிய பள்ளிகள், அதுபோக எத்தனை டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருக்குது, எத்தனையோ இருக்குது.
ம். ம்.
இந்த எல்லா துறையிலையும் என்று ஆய்வு பண்ணீர்கள்? எப்படிப்பட்ட ஆய்வை மேற்கொண்டீர்கள்?
ம்.
அதுல வந்து மேலிருந்து கீழே வரலும் ஆச்சுங்களா, கடைநிலை ஊழியர் வரையிலும் ஒவ்வொரு துறையிலையும் நீங்க வந்து ஒட்டு மொத்தமாக இந்த அட்டவணை தொகுப்பில் இருக்கக்கூடிய இந்த 76 சாதிகளுக்கும் முதல்ல 76 சாதிகளுக்கு என்ன பங்கு இருக்குது வந்து ஒரு துறை நட்டா அதுல 18% ஃபில்லப் ஆகிக்கிறாங்களா?
ம்.
அந்த 18ல வடக்கு மாநில ஆதிதிராவிடர் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், தேவேந்திர பிஎல் சமுதாயம் எவ்வளவு, அருந்ததியர் சமுதாயம் 7 கம்யூனிட்டியோட ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியா நீங்க வந்து எடுத்துக்கணும்ல. நீங்க கொடுத்த கம்யூனிட்டி வாரியா தான் கொடுத்துக்கிறீங்க, கொடுக்க எங்க கொடுத்தீங்க?
எடுத்துதான் கொடுத்துருக்கணுங்கிறீங்க.
எந்த
இல்ல, இப்ப நீங்க இந்த கேள்வி கேட்பது மூலமாக இதற்கு முன்பு அருந்ததியர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு, அவங்க உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்றுட்டாங்க, அவங்களுக்கு இப்ப 3% கொடுத்தது மூலமாக பள்ளர்களுக்கும் பறையருக்கும் குறையுதுன்னு சொல்ல வரீங்களா?
எங்க நீங்க என்ன, நீங்க 3% எப்படி அரேஞ்ச் பண்ணீங்க நீங்க?
இல்ல, நீ கேட்கிற கேள்வி லாஜிக், ரொம்ப லாஜிக்கான கேள்வி. ஒரு ஒரு கமிட்டி அமைச்சிங்களா, இது அமைச்சிங்களா, எல்லாமே நீங்க கேட்கறீங்கல்ல.
சார் நீங்க ஆய்வே பண்ணலையே, முறையா ஆய்வே பண்ணலையே.
இல்ல இல்ல, ஆனா வந்து ரொம்ப ரேண்டமா தமிழ்நாட்டுல தெரியுது பள்ளர் பறையரோட அருந்ததியர்களுடைய கல்வி பொருளாதாரம் கீழே இருக்குங்கிறது உண்மையா இல்லையா?
அது அனுமானத்திலெல்லாம் வந்து சட்டத்தை செய்ய முடியாது. அனுமானத்தினுடைய அடிப்படையில இவர் இல்ல, இவர் இல்ல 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 இவர் கொலை பண்ணியிருப்பாருன்னு கருதுறேன்னு எல்லாம் கொடுக்க முடியாது.
இல்ல சமூக படிநிலையில்
இவர் தான் கொள்ளையடிச்சிருப்பாருன்னு சொல்ல முடியாது.
இல்ல 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க டாக்டரே ஆயிருக்கோம்னு சொல்றாங்களே அவங்க. இப்ப 15 வருஷத்துல தான் அருந்ததியில இருந்தானா பள்ளர் பறையர்லாம் டாக்டர் எப்பயோ வந்துட்டாங்களே.
இங்கதான் பிரச்சனை. அதாவது நீங்க வந்து 18% இடஒதுக்கீட்டை நீங்கள் சட்டபூர்வமாக பிரிக்கவில்லை. அந்த நீங்க சொல்லக்கூடிய 7 சமுதாய மக்களுடைய சரியான மக்கள் தொகையும் கணக்கெடுக்கவில்லை. ஆச்சா? இல்ல இல்ல, அவர் அவர்கள் அவர்கள் அவர் நான் கேட்கிறேன், அவர்கள் 3%ங்கிறது ஒட்டுமொத்த ஜனத்தொகையில் அவர்கள் 3%மா அல்லது ஷெட்யூல் காஸ்ட்ல 3%மா?
மக்கள் தொகை 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வர்றது இல்லையா?
தமிழ்நாட்டில் கூடிய பட்டியலின மக்களில் 3% சார்ந்தவர்களா அல்லது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 3%மா? இந்த கணக்கை மட்டும் சொல்ல சொல்லுங்க.
ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 3, அதாவது இப்ப இதை வந்து
இல்ல, நான் கேட்கிற டேட்டா வந்து இந்த அரசு முதலில் இந்த இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஜனத்தொகை 10 வருஷத்துக்கு முதல்ல எடுக்கிறீங்களே, அந்த ஜனத்தொகையில் மாதாரி எவ்வளவு, பகடை எவ்வளவு, சக்கிலியர் எவ்வளவு, தெலுங்கு பேசக்கூடியவங்க அவங்க எல்லாம் எத்தனையும் ஒவ்வொரு சாதி வாரியா நீங்க கம்ப்ளீட்டா ஃபுல்லா கணக்கெடுத்து வச்சிருக்கணும்ல. அதுல ஒட்டுமொத்த ஜனத்தொகையில் இந்த 7 பேரும் சேர்ந்து 3%ஆ அல்லது ஷெட்யூல்டு காஸ்ட்ல 3%ஆ?
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப தேவேந்திரர் ஆதி திராவிடருக்கு இடஒதுக்கீடு 18%ங்கிற கணக்கு வந்து ஒட்டுமொத்த மக்கள் தொகையில தானே, ஒட்டுமொத்த மக்கள் தொகையில தானே 18% கொடுக்குறாங்க.
எதுங்க? அப்ப நீங்க அப்ப ஒட்டுமொத்த ஜனத்தொகை நீங்க சொல்லுங்க.
அந்த கணக்கு தானே வரும்.
அப்ப ஒட்டுமொத்த ஜனத்தொகை கொடுங்க இன்னைக்கு. அப்ப நாங்க சொல்றோம் 25. அப்ப வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகையில் தேவேந்திர வேளாளர் ஆதிதிராவிடர் அருந்ததியர்கள் வந்து 22ல இருந்து 25% சொல்றேன்.
ரெண்டு பேரும் சேர்த்து
எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து 76 கம்யூனிட்டியும் சேர்ந்து 22ல இருந்து 25 வரைன்னு சொல்றேன்.
சரி 22. சரி, சொல்லுங்க.
சொல்றேன். அப்ப இடஒதுக்கீடு எவ்வளவு இருக்கணும்?
இல்ல நீங்க வந்து இல்ல நீங்க எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரிக்க சொல்றீங்களா, எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
இல்லை, அப்ப இடஒதுக்கீடு எவ்வளவு? இல்லை, நான் அதுதான் கேட்கறேன். நீங்க இந்த அரசு பிரிச்சது இல்லையா?
சரி,
நீங்க வந்து 18ன்னு எப்படி பிரிச்சீங்க? 18% இருக்கிற போது 18 கொடுத்தீங்க. எப்படிங்க 18%?
முத காமராஜர் பீரியட் வரையும் 15 தானே, அதுக்கப்புறம் 71க்கு அப்புறம் தானே மாறிச்சு.
அதான் அதான் 71ல 18% இருக்கிற போது 18 கொடுத்தீங்க.
ஆமா,
இன்னைக்கு நான் 25%ன்னு சொல்றேன். அல்லது 10 வருஷத்துக்கு முதல்ல 22ல இருந்து 23% சொல்றேன். அப்ப 23% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கணுமா இல்லையா?
கொடுத்துட்டு 3% ஆக்கி இருக்கணுங்கிறீங்க.
ஆமா, அப்படித்தான். நீங்க அப்படியே இல்ல, அது இல்ல, அப்படியே இருந்தாலும் அவங்க கரெக்டா சொல்லணும்ல.
அப்ப அதை ஏத்துக்கிறீங்க நீங்க.
எந்த விதமான தரவு நீங்க திரட்டவே இல்லையே. ஒன்று, நீங்க மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய ஜனத்தொகையை நீங்க எடுத்திருக்கணும். அதுக்குள்ள இவங்க எத்தனை சதவீதம்னு கணக்கு பண்ணிருக்கணும். டோட்டல் பாப்புலேஷன் சென்சஸ் எடுத்துருக்கணும்.
டோட்டல் சாதிவாரி கணக்கெடுப்பு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எடுக்கிறதே இல்லையே. இந்த மோடி எடுக்கவே கூடாதுங்கிறாரு, பாஜக அதுக்கு எதிர்ப்பா இருக்கு, ராகுல் காந்தி தான் கொடுக்கணுங்கிறாரு.
அப்புறம் எப்படி நீங்க இடஒதுக்கீடு, நீங்க சட்டம் அதே முடியாத போது நீங்க எப்படி இடஒதுக்கீடு பிரிப்பீங்க நீங்க?
இப்ப வரையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலையா?
அப்ப எப்படி உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? உங்களுக்கே வந்து தரவே இல்லை, எவிடன்ஸே இல்லாத போது நீங்க எப்படி வந்து நீங்க வந்து இடஒதுக்கீடு இல்லை இல்லை நீ அப்போ
2009க்கு முன்பு வரையும் அருந்ததியர்ல டாக்டர் கிடையாதுன்னு சொல்றாங்க டாக்டர்.
நீங்க அதெல்லாம் அந்த அது இல்லை இல்லை இங்க பாரு, இங்க இல்லை இல்லை இது
இல்ல நீங்க அந்த மருங்கிற அருந்ததியர் டாக்டர் ஐஏஎஸ் நல்லா இருக்கிறாங்க, இவங்க எங்க இதற்கு பறிக்கிட்டாங்கன்னு நீங்களும் புள்ளி விவரங்களோட சொல்லுங்கிறேன் நான்.
சட்ட ரீதியாக பரோபகார சந்தியான சட்டத்தை சட்டப்படியாக பேசுங்க, சட்டத்தை சட்டப்படியாக மட்டும் பேசுங்க. நீங்க என்ன கேட்குறீங்க? மாநில அரசுக்கு வந்து உரிமை வேணும்னு கேட்குறீங்க.
ஆமா,
சட்டத்தை சட்டப்படியே பேசுங்க, அது அப்புறம் போகலாம். நீங்க மாநில அரசுக்கு உரிமை வேணும்னா மாநில அரசு நீங்க என்ன செய்யணும்? மாநில அரசு வந்து இது போல இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்பாக நீங்கள் சரியான ஆதாரத்தினுடைய எவிடன்ஸினுடைய அடிப்படையில் தான் இது செய்யணும் இருக்குது. நீங்க வந்து ஒன்றும் ஒட்டுமொத்த மக்களுடைய ஜனத்தொகையை நீங்கள் கணக்கெடுத்திருக்கணும், துல்லியமா கணக்கெடுத்திருக்கணும், வீடு வீடா கணக்கு.
அது மோடி தான் செய்ய முடியும்.
அது அப்போ மோடி செய்யணும்னா அது வரையிலும் பொறுமையா இருங்க.
ஏன்னா ஏற்கனவே கர்நாடகா செஞ்சதையும் நிறுத்தி வச்சுட்டாங்க, நிதிஷ்குமார் எடுத்ததே அவர் நிறுத்தி வச்சுட்டாரு.
அப்ப வரி வலியுறுத்துங்க. அது இல்ல இல்ல அதே அதை அப்ப அதே வரையிலும் இல்ல இல்ல அதே வரையிலும் அப்ப நீங்க ஃபைட் பண்ணுங்க.
அப்ப பிரச்சனை டெல்லி தானே, பாஜக தானே.
நீங்க
போராடிக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
அப்ப அதே போராடுங்க. அப்ப அப்புறம் ஏன் பிரிக்க?
ராகுல் காந்தி பேசுறாரு.
உங்ககிட்ட அடிப்படை ஆதாரம் இல்லாம நீங்க எதுக்கு பிரிக்கிறீங்க? நீங்க வந்து உங்ககிட்ட எவிடன்ஸ் கிடையாது. நீ 3 18ல இருந்து 3 எப்படி நீ எடுப்ப நீ?
இல்ல நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து குற்றச்சாட்டை 3 விழுக்காடு அவங்களுக்கு அதிகம்னு சொல்றீங்களா, இல்ல கொடுக்கவே கூடாதுங்கிறீங்களா? இல்ல மக்களுக்கு அது சரியா கன்வே ஆகட்டும்னு சொல்றேன்.
இல்ல வேற இல்ல இல்ல மக்கள், அதாவது நீங்க கேட்கறது 2, 1 நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சொல்ல, அதாவது நீங்கள் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் அவர்கள் எத்தனை சதவீதம் என்ற கணக்கெடுப்பு எனக்கு துல்லியமா வேணும்.
இல்ல எஸ்சி பாப்புலேஷன் 10 வருஷத்துக்கு ஒரு எடுக்கிறாங்கல்ல டாக்டர், அது உங்களுக்கு நல்லா தெரியுமே.
ரெண்டாவது இல்ல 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 அதுதான்
இல்ல எஸ்சி பாப்புலேஷன் 10 வருஷத்துக்கு ஒருக்க எடுத்துட்டு தானே இருக்காங்க, பிசிக்கு தானே எடுக்கிறது இல்ல.
இல்ல இல்ல அதாவது இல்லைங்க, அதாங்க அந்த அடிப்படையில 18% கொடுத்துட்டாங்க, இவங்களுக்கும் கொடுத்துட்டாங்கல்ல, அருந்ததியரும் சேர்த்து கொடுத்துட்டாங்கல்ல, அதானே 18%.
சரி, ஆமா ஆமா ஆமா.
அருந்ததியருக்கு ஒண்ணு கொடுக்காம இல்லையே.
அந்த கொடுத்ததுல எங்களுடைய எல்லா உரிமைகளையும் பல்லர்களும் பறையர்களுக்கு மட்டுமே போய் சேருது. நாங்க அந்த அளவுக்கு சார் போட்டி, வலிமையான போட்டி இல்லையே, சம போட்டி இல்லையே.
எப்படி
பல்லர்கள் இப்படி இருக்கிறாங்க, பறையர்கள் நாங்க கீழே இருக்கிறோங்கிறாங்க. அவங்க எங்களால சமமா போட்டியிட முடியல.
இல்லை இல்லை கீழே இருக்கிறாங்க.
இப்ப பார்ப்பனர்களுக்கு இணையா இல்ல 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 உங்களுக்கு வரலாறு நல்லா தெரியும், இடஒதுக்கீடு வரலாறு.
இல்லை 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 நீங்கள்
பார்ப்பனர்களுக்கு இணையா போராட முடியலன்னு தான் முதலியார்கள் இடஒதுக்கீடு கேட்கறாங்க.
இல்லை, நீ உங்களுடைய ஆர்கியூமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிறேன்.
முதலியார்களுக்கு இணையா போராட தேவமாறு இடஒதுக்கீடு கேட்கறாங்க.
இல்லை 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 சார், அதாவது நீங்கள் கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து 3ன்னு பிரித்து எடுத்தீங்கல்ல, 3 எடுக்கிறதுக்கு முன்னாடி 3க்கு அவர்கள்ட்ட என்ன அவங்களுடைய ஜனத்தொகை 3 என்று தீர்மானிச்சிங்களா?
அப்ப அந்த அருந்ததிய மக்கள் இடஒதுக்கீடு கேட்க கூடாதா? ம் ம் ம்
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் எத்தனை வேலை வாய்ப்பு தானே கொடுக்க போறீங்க?
ம்
தமிழ்நாட்டில் எத்தனை பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ்ன்னு எடுத்தீங்களா? நீங்கள் கணக்கு இருக்குதா? கணக்கு உண்டா? ஏங்க 3% பாப்புலேஷன் கொடுக்குறீங்க, 3% 7% இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எப்படி ஏன் 3% கொடுக்கணும்?
ஏழே கொடுத்துடலாங்கிறீங்களா?
அங்கே 7% ஜனம் இருந்தால் 7% கொடுக்கணும்ல, 9% இருந்தால் 9% கொடுக்கணும்ல.
ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா, அவங்க 1% கூட இல்லைங்கிறதா பிரச்சனை. அவங்க அதைத்தான் சொல்றாங்க.
இல்லைங்க, இல்லை ஜெய்வா கொஞ்சம் ஒரு இல்ல
தேவேந்திரர், ஆதி திராவிடர், அருந்து, இந்த 3 பேர்ல தமிழ்நாட்டின் முக்கியமான அரசு பொறுப்புகள்லயோ நீதிபதிகளாவோ இதுல இருக்கிறதுல அருந்ததி எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை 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 அதாவது இல்லை ஒரு நிமிஷம்.
நீதிபதி யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? இல்ல அருந்ததியில நீதிபதி ஒருத்தர் இருக்காங்களா?
அதாவது இப்போ நம்ம எதை பற்றி ஆர்கியூ பண்ணுறோம்னா, தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்தது எந்த விதத்தில் சட்ட ரீதியாக சரி, எந்த ரீதியாக சட்ட ரீதியாக சரியில்லை.
ஆமா. ம் ம் ம்
இதானே உங்களுக்கு விளக்கம் வேணும். நான் கேட்குற கேள்விக்கு 2 கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவர்களுடைய ஜனத்தொகை எப்பொழுது கணக்கிடப்பட்டது? யாரால் கணக்கிடப்பட்டது? அச்சா, அரசனுடைய புள்ளி விவரம் என்ன? ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு இந்த மாதம் 3% 18லிருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய அரசு துறைகளில் எல்லா துறையிலையும் எந்தெந்த துறையில் இந்த பட்டியல் வகுப்பாருடைய பங்கு எத்தனை சதவீதம் இருக்குது, அதுல தேவேந்திர குல வேளாளர்கள் இத்தனை சதவீதத்தை எடுத்திருக்கிறாங்க, ஆதிதிராவிட சமுதாயத்தை இத்தனை சதவீதம் எடுத்திருக்கிறாங்க, அருந்ததிய சமுதாயத்தை இத்தனை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாவது கொடுங்க.
ம். ஆனா அமைப்புகள் வச்சிருப்பாங்கல்ல, தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள்.
ஏங்க என்னங்க அமைப்பாங்க கொடுத்து, நீங்க அமைப்பு கொடுக்குறீங்க,
இல்ல அந்த புள்ளி விவரத்தை கேட்கிறேன். இல்ல மக்கள்கிட்ட காமிக்கலாம்ல, நாங்க இவ்வளவு இருக்கோம் ஆனா இவ்வளவு தந்திருக்காங்க.
நீங்க நீங்க நோ நோ நோ, நான் கேட்கறது வந்து டைவர்ட் பண்ணக்கூடாது. நீங்க இந்த இடஒதுக்கீடு கொடுத்தது
இல்ல நீ அரசுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு, கரெக்ட்.
நான் இல்ல அதெல்லாம் நோ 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 இங்க பாருங்க, இல்ல இங்க இல்ல இங்க பாருங்க, அதெல்லாம் பேசி குழப்பம் பண்ணக்கூடாது.
இப்ப கிறிஸ்துதாஸ் IAS இருக்கார்ல, அவர் ஒரு கணக்கெடுப்பு சொல்றாரு, கிறிஸ்துதாஸ் IAS சொல்றாரு.
தமிழ்நாடு இந்த இடஒதுக்கீடு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாரு யாரு? மாநில அரசு. நீங்க மத்திய அரசை காட்டிலும் நாங்கள் கள அளவில் இதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் மாநில அரசு, அப்படித்தானே உங்களுடைய வாதம் தானே?
ம்.
அதுதானே முதல் கேள்வி.
இல்ல அதுதானே தர்க்க ரீதியா அதானே சரி.
இல்ல இல்ல இங்க பாருங்க, தர்க்க ரீதியாக அதுதானே உங்களுக்கு முதல் கேள்வி, அதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா.
அச்சா, அதுதான் உங்களுடைய தர்க்க ரீதியாக அதை ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க வந்து நியாயமா நடக்கணுமா இல்லையா? ஈக்குவாலிட்டி நடக்கணும் இல்ல? இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? 14, 15 படி, அதாவது வந்து எந்த யாரும் யாராலும் பாதிக்கப்படக்கூடாது, அப்படித்தானே? ஆச்சா, நீங்க வந்து தமிழ்நாடு அரசனுடைய துறை, அதுதான் நான் கேட்டுக்கிறேன். வெள்ளை அறிக்கை என்ன கேட்டேன்? 1996லேருந்து 99 வரையிலும் தமிழ்நாட்டினுடைய அரசு துறைகளில் நீங்கள் 18% பட்டியலின வகுப்பதற்கும் பழங்குடியினருக்கும் 1% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னீங்களே, ஒவ்வொரு துறை வாரியாக நீங்கள் வந்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு கேட்டனா இல்லையா? 2000 சட்டமன்றத்துக்கு முன்னாடி என்ன அறிக்கை வச்சாங்க? வெறும் 11,000 போஸ்ட் மட்டும். நாங்கள் வந்து நான் அதே கிருஷ்ணதாஸ் காந்தி, செல்வராஜ், 10 எம்எல்ஏக்கள் வந்து வெடிய வெடிய ஆய்வு செஞ்சு 3.5 லட்சம் பணியிடங்களுக்கு இருக்கிற இடம் காட்டி நாங்கள் வந்து ஒரு ஆய்வு கொடுத்தோம். அது ஒத்துட்டாங்களா அந்த கவர்மெண்ட்டு? இதுக்கும் அமைச்சர் கிருஷ்ணதாஸ் காந்தி நாங்க எல்லாம் உட்கார்ந்து வரமாட்டேன்ட்டாங்க. பல்கலைக்கழக பேராசிரியர், வைஸ் சான்சலர்லாம் ஒருத்தர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு என்ன சொல்லிக்கிறாங்க? இந்தாங்க இதை படிச்சு பாருங்க. அதாவது தமிழ்நாட்டில் கூடிய அரசு துறைகளில எத்தனை அரசு துறை வந்து ஒத்துழைச்சுன்னு நினைக்கிறீங்க? இவருக்கு ஜனார்த்தனுக்கு பெரும்பாலான அரசு துறைகள் டீட்டெயில கொடுக்கவே இல்லை. ஆச்சுங்களா?
ஜனார்த்தனா பேக்வர்டு கிளாஸ் இவர்ல
அவர் இதை வந்துட்டு போறாரு, அதை பத்தி இல்லை, நம்ம அதெல்லாம் ஆய்வு பண்ண வேண்டாம். இப்போ இந்த துல்லியமான கணக்கு, அதாவது நீங்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளருடைய பங்கு, அதாவது 100 பேர் எஸ்சி இருக்குதுன்னா அதுல வந்து இவங்க தான் இத்தனை பங்கு எடுத்துக்கிறாங்க, இந்த கம்யூனிட்டி இவ்வளவு எடுத்துக்கிறாங்க, இந்த கம்யூனிட்டி எடுத்துக்கிறாங்க, இந்த கம்யூனிட்டி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான புள்ளி விவரத்தை வைக்காம நீங்கள் வந்து 3% இடங்கள் கொடுத்தது சட்ட ரீதியாக தவறு என்று சொல்லுகிறேன். எனவே தான் அந்த 3 என்ற சதவீதத்தை முதல்ல ரத்து பண்ணணுங்கிற. இன்னொரு காரணம்னா, நீ 3% கொடுக்கிற போது நீ 3 தனியாக தானே பிரிச்சு கொடுத்துருக்கணும். எதுக்கு அதை உள்ள இருக்கிற கொடுத்தீங்க? எதுக்காக மீதி இருக்கிற அவருடைய உரிமையை பாதிக்கிற மாதிரி கொடுக்குறீங்க? இன்னைக்கு என்ன செய்றீங்க? எல்லா ப்ரிஃபரன்ஸும் நீங்க வந்து தனிச்சு வந்து நீங்க வந்து நீதிமன்றத்தை மதிக்கிறீங்கல்ல, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது? சரி, ஒரு இது வந்து எல்லாருமே சமமான சமுதாயம் கிடையாது, ஹெட்ரோஜினஸ் கம்யூனிட்டி, பட்டியல் பிரிவுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து கொஞ்சம் மேல இருக்கிறாங்க, ஒருத்தர் கீழே இருக்கிறாங்க, ஒரு மத்திய இருக்கிறான்னு சொல்றீங்க. அதுதான் உங்களுடைய வாதம் தானே அப்படி பண்றீங்க, ரைட்டப்பா? அப்போ நீங்க போட்டியே இட முடியாத அருந்ததி கம்யூனிட்டி கொண்டு வந்து மீண்டும் எதுக்கு தேவேந்திரோட அருந்ததி அதோட நீங்க வைக்கிறீங்க? தனியாக கொடுத்துருக்கணும். ஏன் தனியிட கொடுக்கலாம் மட்டும் உள்ள கொடுத்தீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க? நான் வந்து 5 வருஷமா நாங்க போராடி ஆயிரக்கணக்கான பேர் கைதாகி நாங்க பெற்றுத்தந்த அந்த வந்து பேக்லாக் வேக்கன்சியை தேவேந்திர வேளாளரும் பறையர் சமுதாயத்தினுடைய இளைஞருடைய கையும் காலையும் கட்டி போட்டு நீங்க வந்து அருந்ததியர் மட்டும் நீ வந்து விட்டு நீங்க எல்லா போஸ்டும் நிரப்புறீங்க. இதுதான் ஜனநாயகமா? இதுதான் சமூக நீதியா? இது எதுக்காக நாங்க இருக்க முடியுமா?
யார் எதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஆனா நீங்க இதுக்கான மூல காரணத்தை ரொம்ப அழகா பேட்டியின் தொடக்கத்துல இருந்தே ரொம்ப சரியான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. கணக்கெடுப்பு இல்ல, புள்ளி விவரம் இல்லை நீங்க. ஆனா இதுக்கு பிரச்சனை டெல்லி தானே, நீங்க எல்லாரும் சேர்ந்தானே இதுக்கு போராடணும்.
இல்ல இல்ல, இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து இல்ல, நீங்க இல்ல, நோ நோ நோ, இங்க பாருங்க, இல்ல இல்ல, இங்க பாருங்க, எங்க எங்க அரசாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய துறைக்குள் எத்தனை சதவீதம் இருக்கிறதுக்கு மாநில அரசுக்கு எதுக்குங்க மத்திய அரசு கிட்ட போறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு புள்ளி விவரங்களை திட்டமிட்டு மறுக்குதா இல்லையா? இந்த டெல்லி
மத்திய இந்த புள்ளி இங்க பாருங்க, நீங்க இந்த சாதிவாரி கணக்கு அரசாங்கத்துடைய துறையில் தாங்க நீங்க, நான் இப்ப கேட்கிறேன், இந்த துறையில கணக்கெடுக்க வேண்டியது பொறுப்பா இருங்க.
புள்ளி விவரம் கேட்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு யாரு கையில இருக்கு?
அப்புறம் எதுக்கு கமிஷன் போட்டீங்க? அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? அனுமானத்துல கொடுப்பீங்களா நீங்க? எடுத்து கொடுப்பீங்களா நீங்க? சோ நீங்க செய்யக்கூடிய காரியம் சட்டபூர்வமா இருக்கணும். தார்மீகமா மட்டும் இருந்தா பார்த்தா சட்டபூர்வமா இருக்கணும், நியாயமா இருக்கணும். ஒருத்தருக்கு நீதி வழங்குற போது இன்னொருத்தருக்கு அது பாதிப்பு வரக்கூடாது. ஆச்சுங்களா? இன்னைக்கு என்னாச்சு, தமிழ்நாட்டுல கடந்த 10-15 வருஷத்துல எங்கெல்லாம் இடஒதுக்கீடுகள் வேக்கன்சி வருதோ அத்தனை இடத்தையும் ஒரே சாதி, அருந்ததி சாதியை மட்டுமே வச்சு நிரப்புறார்களே, இது நியாயமா?
எண்ணிக்கை குறைவா இருக்கிற இடத்துல அவங்க உள்ள போயிடுறாங்க.
இல்ல, குறைவா இல்ல, எங்கெல்லாம் இடம் காலியாகுதோ அதை அருந்ததி மட்டுமே வச்சு நிரப்புறாங்க. மற்றவர்களுக்கு போட்டியிடுவதற்கு உண்டான வாய்ப்பே மறுக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படி ஒரு சட்டம் போடலாமா? அதாவது if more number of qualified SCAs are available, that is Arundhatiars are available, even after filling up the required percentage of seats for SCAs on preferential basis, such excess number of candidates of SCs are also will be entitled to compete with SC others on the inter se merit among them. அதாவது முன்னுரிமை அடிப்படையில அருந்தி இருக்க அந்த 3% இடஒதுக்கீடு கொடுத்துடணும். அதுக்கு பிறகு எஞ்சி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து தகுதி வாய்ந்த அருந்தி இருந்தால் அதுக்கும் அவர்கள் போட்டியிடலாம். இப்படி தமிழ்நாட்டில், இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இது போல ஒரு அநீதி நான் இழைக்கல. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இது எப்படி சமூக நீதியாகும்?
இப்ப இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய இப்ப இந்த இடஒதுக்கீடு வர்றதுனால வரக்கூடிய வேகன்சி இப்ப யாருக்குமே தேவேந்திரர் ஆதி திராவிடர் இல்லாம நேரடியா அவங்க போயிருந்துங்கிறீங்க.
இங்கதான்
எல்லாமே
நேரடியாக எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களை மட்டும்தான் அவங்க because it is preference Arunthathiyars, நீ போஸ்ட் போட்டால் கொடுன்னு சொல்றான் எல்லா யூனிவர்சிட்டிலையும். நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, கவர்மெண்ட் உத்தரவு சாருங்கிற விசி. அண்மை 29 நவம்பர் செப்டம்பர் மாதம் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா.
புதிய தமிழ் சார்பாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, மறியல் போராட்டம் பண்ணாங்க. விசி பார்த்தாங்க, சார் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் இது மாதிரி உத்தரவு கொடுக்குது அப்படிங்கிறாங்க. எல்லா யூனிவர்சிட்டிலையும் 8 போஸ்ட்ல 6 போஸ்ட் எஸ்சிஏக்கு கொடுக்குறாங்க. எஸ்சிக்கு மற்ற எஸ்சிக்கு ஒருத்தருக்குமே இல்லை, போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. அவன் அப்ளிகேஷனுக்கே இன்எலிஜிபிள் ஆயிடுறாங்க. இப்படி இப்படி தவறு நடக்குது இந்த 3% இடஒதுக்கீட்டுக்கு பிறகு.
3% இடஒதுக்கீடில் உள்ள சில முக்கியமான பிரச்சனைகளாக அது தேவேந்திரர்களையும் ஆதி திராவிடர்களையும் பாதிக்குதா அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவா உங்களது பார்வை, உங்களது கோரிக்கையை வந்து நீங்க முன் வச்சிருக்கீங்க.